வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 16/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதசி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் 12:43 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி காலை 9:40 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்று மதியம் 3:13 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி காலை 12:10 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. யமகண்டம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில், நண்பர்கள் மத்தியில் அன்பு, ஆதரவு, பாசம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் இன்று வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு அசதி, சோர்வு, மன உளைச்சல்கள் உண்டாகும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் இன்று வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு பரிவு, பாசம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் மீது அன்பு, அனுசரணை, பாசங்கள் அதிகம் ஏற்படும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.